ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் நனிபசு பொழியும் பாழும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனிதென என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். இன்று குடியரசு தின விழா. நம்ம கொடியாத்திரத்திலே ரெண்டு வகை இருக்குங்க. சுதந்திர தின விழாவுக்கு நம்ம பாதியில் அந்த கொடியை வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணி அதுக்குள்ளே பூ போட்டு நம்ம கீழேருந்து ஏற்றுவோம், பாதி கம்பத்துலேருந்து ஏற்றுவோம், நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குடியரசு தின விழாவுக்கு நம்ம அப்படி பண்ணுறதில்ல. ஏற்றின கொடி மேலே இருக்கும், அதை நம்ம ஃபோல்ட் பண்ணி மேலேயே கட்டி விட்டுருப்போம். ஏன்னா நம்ம அன்னைக்கு குடியரசு தின விழா என்று நியமிக்கப்பட்ட நாள் 1950 ஜனவரி 26ஆம் தேதி நமக்கு நீங்கள் குடியாட்சி ஆயிட்டீங்க, மக்களால் மக்களுக்காகவே மக்களால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து குடியரசு தின விழா என்று நியமிக்கப்பட்ட நாள் என்று உலகத்துக்கே நம்ம காட்டும் வகையில் நம்ம மேலேயே ஏற்றி அதை பட்டொளி வீசி பறக்குதுங்க. ஸோ இதுதான் நம்ம ரெண்டு வகையாக நம்ம வந்து சுதந்திர கொடியை ஏற்றுவோம். நம்ம தெரியலன்னா நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டு ரத்தம் சிந்தி அவங்களுடைய அகிம்சை போராட்டத்துலேயோ இல்லை வந்து வீரத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாடுபட்டு நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்தவங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்தது, அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே நம்ம வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த நாள் வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுறோம். நம்மளும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஏன்னா நம்ம யாருக்கிட்டையும் நம்ம அடிமையாக இல்லை. 1935 ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்று நம்ம வந்து அடிமைகளாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா தெற்கே வந்து வடநாடும், கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா தென்னாடும், வீட்டுக்கு ஒரு பிள்ளையும் இனி நம்ம அடிமைகளே இல்லை என்றும் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ன்ட்டு ரொம்ப அழகாக வந்து நம்ம கவிதையெல்லாம் எழுதியிருப்பாங்க நம்ம முன்னோர்கள். ஸோ நம்மளுக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி ஜெயிலுக்கு போயிட்டு நமக்காக வந்து இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்காங்க. நம்ம அம்பேத்கர் பார்த்திங்கன்னா அழகாக மீண்ட நீண்ட சட்டத்தை வந்து இயற்றி 7 பேர் சேர்ந்த கூட்டமாக நியமிக்கப்பட்ட போது இவர் வந்து தாழ்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன், என்னுடைய நாடை பார்க்கணும், என் வீடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்தார், தாழ்த்தப்பட்டவர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இயற்றாமல் போயிட்டாங்க அந்த சட்டத்தை. ஆனாலும் தனித்துவமாக இருந்து வெற்றி பெற்றார் நம்மளுடைய அம்பேத்கர் அவர்கள். அழகாக வந்து இந்த சட்டத்தை இயற்றி நமக்கு 1950 வந்து இந்த குடியரசு தினம் என்று வாங்கி தந்த நம்பி அம்பேத்கருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். நம்ம குடியரசு தின விழாவாக கொண்டாடப்பட்ட ஃபஸ்ட்டு ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவர் நம்ம திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள். அவர்தான் நம்மளுடைய முதல் ஜனநாயக தலைவராக வந்து பொறுப்பேற்றவர். ஸோ இந்த நாளை வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். நாம் இனி அடிமைகள் இல்லை, மற்றவங்களும் அடிமைப்படுத்தாமல் நாமளும் வாழ்வோம். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வோம், அவர்களும் நம்மளைப் போல நினைப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.